ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு என்கேஜ்மெண்ட் வீட்டுக்கு தான் போயிருந்தோம். வேறு யாரும் கிடையாது, எங்கள் ரிலேட்டிவில் வந்து ஒரு பொண்ணுக்கு தான் காலையிலே வந்து பட்டு கட்டியாச்சு. ஸோ ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை வீடு வந்து மறு வீடு வந்து காண போவோம்ல, அதுதான் இப்போ வந்து நாங்கள் போயிருக்கோம். அங்கே தான் போயிருக்கோம். அந்த வீட்டில் வந்து ஒரு குட்டி விளாக் வந்து எங்கள் வீட்டு குட்டீஸை வச்சு நாங்கள் வந்து மேக் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கிளிப் எல்லாமே எடிட் பண்ணி தான் இந்த வீடியோ வந்து நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து போனோடனே என்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஹால். அப்புறம் வந்து டீ வந்து எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிற ஸ்பீடில் வந்து பார்த்திங்கன்னா டீ எதுவுமே வாங்கலை. வீடியோ மேக் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து டீ குடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு போயாச்சு. நம்ம பிருந்தா வந்தாச்சு. ஸோ அனு, கீர்த்தி, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அச்சி எல்லோரும் சேர்ந்து தான் நாங்கள் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹாலில் இருந்து மேலே மாடிக்கு வந்து ஒரு படிக்கட்டு, ஒரு ஸ்டெப்பு போகுது. அந்த ஸ்டெப்லேருந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் சூப்பரான ஒரு மிரர். அந்த மிரர்லேயும் நாங்கள் வந்து வீடியோ காட்டிட்டு அப்புறமா மேலேருந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து டைனிங் டேபிள் சூப்பராக இருந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. எங்கள் வீட்டு குட்டீஸ் வந்து வீடியோ மேக் பண்ணுறதுல ரொம்பவே வந்து எப்படி பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக அவ்வளோ குஷியாக இருந்தாங்க. அப்புறம் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெட்ரூம் இருக்குது. அதிலே வந்து அட்டாச் பாத்ரூம். உள்ளே பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இதுதான் மேலே வந்து ஃபஸ்ட்டு வந்து பெட்ரூமு. இது வந்து இன்னும் யாரும் யூஸ் பண்ணலை. கீழே வந்து ஆட்கள் வந்து ஓரளவு கொஞ்சம், அதாவது இப்போ ஒரு 2 மந்த்தாக தான் இப்போ வந்து பலமாறிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செலிப்ரிட்டி அனு வந்து செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நான் வந்து ஒரு பெரிய பிக் மாடல் அப்படின்னு சொல்லியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து வியூ வந்து காட்டுறேன். இதுதான் மேலேருந்து பார்க்குற வியூ. சூப்பராக இருந்துச்சு. இந்த சைடு வந்து கொஞ்சமாக கார்டன் வந்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் இடம் விட்டுருந்தாங்க. ஏன்னா செடி வந்து இப்போ கண்டிப்பாக வீடு கட்டுறது மெயின் இல்லை, ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் வந்து செடி வந்து அதிகமாக நம்ம வைக்கிறதுல தான் அந்த வீட்டுக்கு அழகு கொடுக்கும். ஸோ அதனால் அந்த செடி வைக்கிறதுக்கும் இடம் விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்பில் இருந்து நாங்கள் வந்து கீழே போகிறோம். கீழே வந்து இறங்கியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சொந்தக்கார பையன்தான். இந்த பையனையும் வந்து கொஞ்சம் கொஞ்சியாச்சு. அப்புறம் ஒவ்வொருத்தங்களாக கீழே இறங்கி போகிறாங்க. இன்றைக்கி வந்து இங்கே என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா இட்லி, அப்புறம் வந்து தோசை, புரோட்டா, சிக்கன், அப்புறம் சட்னி. சட்னி வைக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா துவையல்னு ஒருத்தி சொல்லிகிட்டு இருக்கா. அது யாருன்னு நான் லாஸ்ட்டில் காட்டுறேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சனில் வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னேன்ல ஒரு 2 மந்த்தாக. இப்போ கிச்சன் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அனு என்ன சொல்கிறான்னா, காஃபி வந்து எங்களுக்காண்டி தான் போட்டிருக்காங்க. ஸோ இவ்வளோ சன்ரைஸ் அப்புறம் காஃபி கவர் எல்லாமே இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை வந்து காட்டிகிட்டு இருக்கா. ஸோ கையில் வந்து டஸ்ட் ஆயிரும். ஸோ அதனால் எடுக்க முடியாது. எடுத்தாச்சு ஆல்ரெடி, அதில் என்னப்பா, எடுத்ததுக்கப்புறம் டஸ்ட் ஆயிருன்னு சொல்லிகிட்டு இருக்கா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து இன்னொரு பெட்ரூம்.
இந்த பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நல்ல சோஃபா சாஃப்ட் அண்ட் ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. அப்புறம் வந்து நல்ல ஒரு பெரிய கட்டில். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் 3D ஒண்டர்ஃபுல்லாக மேக் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக கட்டியிருந்தாங்க. அப்புறம் எவ்வளோ சாஃப்ட்டுன்னு பாருங்கள், எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு அவ்வளோ ஜாலியாக இருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு சாமி ரூம்பு. அது எப்படின்னா செல்ஃபில் வந்து வச்சுருக்காங்க. இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக அழகாக ஒரு பவுலில் வந்து சாமிக்கு வந்து தண்ணி வச்சு அதில் அழகாக மலர்கள் போட்டிருந்தாங்க. திருநீர் எங்கேன்னு தேடிட்டு இருக்கான். நானும் நம்ம பிள்ளை வந்து ஒரு ஆர்வத்தில் சாமி கும்பிட்ற ஆர்வத்தில் தான் திருநீர் தேடுது போல் அப்படின்னு பார்த்தா எடுத்து வாயில் போட்டாச்சு. அது வேறு செம்ம டேஸ்ட்னு வேறு சொல்லியாச்சு. அப்புறம் அங்கே கிடச்ச ஸ்ப்ரே வந்து ஒன்று அடித்தாச்சு. ஸோ ஃபைனலாக வந்து நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வேனில் எல்லாருமே நாங்கள் வந்து ஏறியாச்சு. இப்போ வந்து ஒரு பாட்டு கச்சேரி நடந்துகிட்டு இருந்து அதையுமே வந்து நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் வீட்டுக்கு போகிற வரைக்கும் ரெண்டு பாட்டிலே வீடு வந்துட்டுப்பா. அதுக்கு வேறு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க பிள்ளைங்க. ஸோ இதுதான் எங்களோட என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அண்ட் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறந்த யூடியூபர், எனக்கு வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ வந்து கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் வந்து நம்ம வந்து மீட் பண்ணலாம். So bye guys.